கடும் எதிர்ப்புகளுக்கு இடையே வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு மக்களவையில் இன்று தாக்கல் செய்ய உள்ளது. வக்பு வாரியங்களை நிர்வகிக்கும் 1995ஆம் ஆண்டு சட்டத்தில் திருத்தம் செய்து அதற்கான மசோதாவை மக்களவையில் மத்திய அரசு இன்று அறிமுகப்படுத்துகிறது. இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு தொடக்கத்திலேயே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் தானமாக வழங்கிய நிலங்கள் மூலம் வரும் வருவாயானது மசூதிகள், கல்வி மேம்பாடு உள்ளிட்டவற்றுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வக்பு சொத்துக்களை நிர்வகிப்பதற்காக கடந்த 1995ஆம் ஆண்டு வக்பு வாரிய சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த சட்டத்தில் மத்திய அரசு முன்மொழிந்துள்ள பல்வேறு திருத்தங்களுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் ஆதரவு கிடைக்காவிட்டால் அதனை தேர்வுக்குழுவுக்கு அனுப்பும் மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த வாரம் தாக்கல் செய்ய திட்டமிட்டிருந்த இந்த மசோதா வலுத்து வரும் எதிர்ப்புகள் காரணமாக முன்கூட்டியே தாக்கல் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. மத்திய அரசு கொண்டு வரும் இந்த திருத்த சட்டங்கள் வக்புகளின் உரிமைகளை பறிப்பதாக உள்ளது என இஸ்லாமியர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.